ஆ சரி, ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்களா?
ம்.
அனைவருக்கும் வணக்கம். சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையின் சார்பாக பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களை சிறப்பு விருந்தினராக வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். மிக்க நன்றிகள் ஐயா. ஸோ இந்த தளத்திற்கு வந்து எங்களுக்கு வந்துட்டு சிறப்பு தலைப்பாக மெய்ப்பொருளை பற்றி பேச வந்திருக்கீங்க. உங்களை வருக என்று வரவேற்கிறோம். மகிழ்ச்சிகள், நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன். ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க ஐயா.
நமச்சிவாய வாழ்க, சிவாய நம. ஐயாக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ல செக்கப் திடீர்னு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி போயிருக்கார் போல. ஸோ அதனால அடியே எனக்கு தெரிஞ்ச அளவுல எதுவுமே ப்ரிப்பரேஷன் எதுவும் பண்ணல. ஏதோ எனக்கு சிற்றறிவுல எத்தனை விஷயத்த மட்டும் நான் வந்து பேசுறேன், தப்பா மன்னிச்சுக்கோங்க. மெய்ப்பொருள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உண்மை பொருள் அப்படின்னு எடுத்துக்கலாம். உண்மையான பொருள் அப்படின்றது வந்து இந்த பிரபஞ்சத்துலன்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஞானம் மட்டும்தான் வந்து ஒரு வந்து உண்மையான பொருள். பக்தி இந்த மாதிரி விஷயத்த நம்ம எடுத்துட்டு போலாம். வள்ளலார் சொன்னதும் மெய்ப்பொருள்ல வந்து நிறைய விஷயத்த வந்து பாடலாகவும் தொகுத்து வளர்ந்திருக்காங்க. ஏழு திரைகளாகவும் கொடுத்திருக்காரு வள்ளலார் ஜோதி வடிவுல மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்லி நிறைய கான்செப்டை வந்து போட்டு அகவல் மூலியமா கொடுத்திருக்காரு. மெய்ப்பொருள்ல வந்து நம்ம உண்மையான விஷயத்த உணரணும், அதுதான் வந்து இருக்கிற கான்செப்ட். உண்மையான விஷயம் எது? நம்ம கோவிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், ஆஹ் அது அது வந்து பக்தி நிலை. பக்தி நிலையில இருந்து நம்ம வந்து இதெல்லாம் சாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கஷ்டம் தானே. பக்தி நிலையில இருந்து இந்த விஷயத்த எல்லாமே சாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா வந்து மெய்ய உணர்ந்தா மட்டும்தான், உன் உடம்புல இருக்க சிவசக்தி கலையை உணர்ந்தா மட்டும்தான் நீ வந்து அடுத்த நிலைக்கு வந்து உயர முடியும். கரெக்டா? ஆண் பெண் நம்ம உடம்புலயே ஆண் பெண் இரண்டு பாகம் இருக்கு. ஸோ அந்த இரண்டு பாகத்தை உணர்ந்தா மட்டும்தான் நம்ம வந்து அடுத்த நிலைக்கு உயர முடியும். கரெக்டுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்ய போறோம்? மெய்ப்பொருள்னா என்ன இது முதல்ல எல்லாருக்குமே தெரியுமா? சரி, மெய்ப்பொருள் அப்படின்றத வந்து நான் ரொம்ப பெருசாலாம் சொல்ல வரல. ஒரு விளக்குல தீபம் எரியுதா, அந்த தீப ஒளின்றது வந்து ஒரு மெய்ப்பொருள் அப்படின்றத எடுத்துக்கலாமா? ரெண்டாவது, கோவிலுக்கு போறோம், கோவிலுக்கு போய் கர்ப்ப கிரகத்தை சாமி கும்பிடுறோம், மெய்ப்பொருளா எடுத்துக்கலாமா? அங்க சாமியை பார்த்து உட்கார்ந்து தியானம் பண்ணி அதை வந்து உள்ளுக்குள்ள எடுத்துட்டு வந்து நம்ம வந்து ஞானத்துல எடுத்துட்டோம்னா மட்டும்தான் மெய்ப்பொருள். அது நீ எங்க இருந்தாலும் தியானம் பண்ணா சாமி வந்து நேரடியா பார்த்துடலாம்ல. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில ஒரு தியான நிலையில இருந்து மெய்ப்பொருள்ன்றதை வந்து உணரணும். உணர்ந்தா மட்டும்தான் தியானத்துல உனக்கு வந்து கொடுப்பாங்க. இறைவன் வந்து உங்களுக்கு வந்து இதுதான் உலகம், இதுதான் பிரபஞ்சம், இதுதான் கலியுகம், இதுதான் வந்துன்றத வந்து ரெண்டாவது இந்த பிறப்பை வச்சு நம்ம மெய்ப்பொருளை அடைவோம்னா கிடையவே கிடையாது. உயர்ந்த நிலை சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் அடைஞ்சதுதான் மெய்ப்பொருள். வேதாத்திரி மகரிஷி சொன்னதும் ஒண்ணுதான், பரமஹம்சர் சொன்னதும் ஒண்ணுதான், எல்லா கருத்துமே ஒண்ணுதான். அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில ஒரே ஒரு விஷயம்தான், ஞானத்தை உணர்ந்தா மட்டும்தான் நம்ம வந்து ஒரு பொருளை தேடி நம்ம முதல்ல புக்கு படிக்கணும். புக்ஸ்ல எவ்வளவு விஷயம் இருக்கு, எவ்வளோ நூல்கள் கொடுத்துருக்காங்க, திருமுறை சார்ந்த நூல்கள் கொடுத்துருக்காங்க, பக்தி நிலையில கொடுத்துருக்காங்க, எவ்வளோ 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 விஷயமும் இருக்கு. அதெல்லாம் நம்ம படிச்சு உணர்ந்தா மட்டும்தான் நம்ம ஒரு பொருளை உணர்ந்து ஆஹ் நிறைய விஷயத்த வந்து கேதரிங் பண்ண இல்லைன்னா வந்து கஷ்டம். நம்ம என்ன செஞ்சிருப்போம் அப்படின்றது வந்து தெரியவே தெரியாது. இப்போ ஆஹ் எப்படி சொல்லலாம், ஒரு பொருள் அப்படின்றதுனால நிலையான பொருள்ன்றது வந்து மெய்ப்பொருளா எடுத்துக்க மாட்டாங்க. நிலையற்ற வாழ்க்கையில நம்ம ஞானத்தை மட்டும்தான் எடுத்துக்க முடியும். ஞானம்ன்றது வந்து எப்பவுமே அழியாது. புக்கெல்லாம் கூட அழிஞ்சிடும். நம்ம படிப்பு சொல்லி கொடுக்குறது பார்த்தீங்களா, அதுதான் மெய்ப்பொருளா கரு- கருதுவாங்க. ஸோ இதுல வந்து இப்போ ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு விஷயத்த வந்து மெய்ப்பொருளா எடுத்துப்பாங்க. இப்போ சங்கீதா, இப்ப நீங்க இருக்கீங்க, இப்ப நீங்க எதை வந்து மெய்ப்பொருளா இருக்கீங்க சங்கீதா?
சொல்லுங்க ஐயா.
எதை வந்து மெய்ப்பொருளா நீங்க இருப்பீங்கன்னு இந்த கலியுகத்துல?
ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி மெய்ப்பொருள் என்றது உண்மை பொருளை தான் சொல்லுவாங்க ஐயா. உண்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உலகத்துல வந்துட்டு நிறைய உண்மைகள் இருக்கு. வள்ளுவர் ஒரு விதமான உண்மை சொல்றாங்க, ஆஹ் ஆன்மீகத்துல ஒரு மெய்ப்பொருள் இருக்கு. ஸோ நாம வந்துட்டு ஆஹ் மெய் பொய் அப்படின்னு சொல்லலாங்களா, ஆப்போசிட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மெய் அப்படின்றது பொய்க்கு ஆப்போசிட், அப்போ எதிர்மறையானது இல்லைங்களா? எதிர் எதிரானது வந்துட்டு பொய். அப்போ இந்த பொய்யிலிருந்து விடுபட்டு நம்ம மெய்யை தேடி போறதுதான் உண்மை. மெய்னா உண்மை. ஸோ அந்த பொய்யில பேசாம இருக்கிறது. நிறைய வந்து போலிகள் இருக்கு உலகத்துல வந்துட்டு கலப்படம், போலிகள், ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கு.
ஏன்னா நிறைய பேசலாம் நம்ம மெய்யை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா. அப்படின்னா உண்மை என்னவோ அதை உணர்றது அப்படின்னு சொல்லலாம். மெய்ப்பொருள் அதை வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணி அது மெய்யா பொய்யானதா அப்படின்னு சொல்லிட்டு போலியா இல்லை உண்மையா அப்படின்னு ஆராய் எந்த விஷயத்துலையுமே இது ரெண்டு இது இருக்கு. ஸோ கான்ட்ர கான்செப்ட் இருக்கு. இதுல வந்துட்டு நம்ம பொய்யை தவிர்த்து உண்மையை ஆராய்ந்து செயல்படுவது அப்படின்னு சொல்லலாங்க ஐயா. அது ஒரு விதமான மெய்ப்பொருள். அதுலேயே வந்து ஆன்மீகத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா போலி குருமார்களை பத்தி பேசலாம். உண்மையான குரு யாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மெய்யான குரு குருவை பத்தி பேசலாம். நிறைய பேர் இப்ப வந்துட்டு இந்த மெய் குரு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இங்க கிடையாது இப்ப இந்த காலகட்டத்துல. ஆஹ் அதையும் வந்துட்டு மெய்ப்பொருள்னு சொல்லலாம். உண்மைய மெய் குருவை தேடி போடுவது. ஸோ போலியானவர்களை தவிர்த்து நம்ம ஆராய்ச்சி பண்ணி ஆஹ் எந்த யார் வந்துட்டு மெய்யானவர்கள், உண்மையானவர்கள், அப்புறம் எந்த பொருள் உண்மையானது, ஸோ எந்த செயல்பாடு செய்தால் உண்மை இருக்கும், ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம மெய்ப்பொருளை பத்தி சொல்லிட்டே இருக்கலாங்க ஐயா. உண்மையை பத்தியும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பேசுறது தான் நம்ம இந்த மாதிரி சொல்றது தான் மெய்ப்பொருள் அப்படின்னு என்னுடைய கண்ணோட்டத்துல சொல்றேன். நன்றிகள் ஐயா. நீங்கள் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் அப்படியே கான் இது பண்ணிக்கிறேன், கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பாமா, மெய்குரு நம்ம உண்மையான குருவை அணிஞ்சா மட்டும்தான் அந்த பொருளை வந்து கத்துக்க முடியும். குருவை கண்டுபிடிக்கிறதுக்கே வந்து நம்ம வந்து தேடி தேடி ஓடிட்டு இருக்கோம். இப்போ இப்போ நம்ம ஆன்மீகத்துல இருக்கோம், ஞான பாதையில இருக்கோம், சித்தி பாதையில இருக்கோம், எல்லாரும் அந்த இருக்கோம். நம்ம குருனா யாருன்னே தெரியலையே, கரெக்டுங்களா? குருனா யாரு? மெய் குரு, உண்மையான குரு.
குருனா யாருன்னு தெரியலன்னா, ஆமாங்க ஐயா, நிறைய பேர் குருனா யாருன்னே தெரியாம ஒரு குருமாரை தேடி போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா மெய்யான குரு அதுதான் முக்கியம். நிறைய பேர் குருமார்கள் இருக்காங்க, நான் குரு நான் குருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாரும் குருவாயிட முடியுமா? அதுதான் மெய்ப்பொருள், மெய் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா மெய்யான குரு யாரு அப்படின்னு நம்ம ஆராய்ந்து பார்த்துதான் நம்மளால வந்துட்டு அந்த குருவை அடைய முடியும். சும்மா போய் யாரையோ ஒருத்தரை எடுத்துக்கிட்டா அந்த விஷயங்கள் வந்து இது பண்ண முடியாது. சில விஷயங்கள் வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க, அது வந்து போலித்தனமா வெளியே மட்டும் சொல்லிக்குவாங்க, உண்மை இருக்குமான்னு தெரியாது. ஸோ அந்த உண்மை தன்மையை ஆராய்ந்து அந்த குரு மெய்யானவரா, அவர் என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்காரு ஆன்மீக பயணத்துல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆராய்ச்சி பண்ணி அவர் என்னென்ன சாதனைகள் உண்மையா பண்ணியிருக்காரு அப்படின்றத பார்த்துட்டு குருக்கான குவாலிட்டிஸ் எல்லாம் அவருக்கு இருக்கா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து மெய்யான குரு அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிட்டு இந்த மெய்குருவை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நன்றிகள் ஐயா.
கண்டிப்பாமா. அப்போ மெய்குரு அப்படின்றத வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, இப்போ கலியுகத்துல இருக்கிறவங்க இப்ப நான் தான் குருன்றவங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஏத்துக்க மாட்டேன். பாலகிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அந்த கான்செப்ட் கூட வந்து நான் போகவே மாட்டேன். நான் பிராங்காவே சொல்லிடுறேன். மெய்குரு அப்படின்றத வந்து நம்ம உள்ளத்துல தேடுறது மட்டும்தான் குருன்றது கிடையாது. நம்ம வாழ்க்கையில ஒரு சித்தி அடைஞ்ச முத்தி அடைஞ்ச குருவை தேடினா மட்டும்தான் அவரு மட்டும்தான் சூட்சமமாக நம்மளுக்கு வந்து வழி காமிப்பாங்க. மத்தவங்க யாருமே வந்து நீங்க இந்தாதான் சொல்லுங்க, சத்தியமா சொல்றேன், இல்ல வாய்ப்பு இல்ல. நம்ம சூட்சும குரு அப்படின்றத தேடினா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அது வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம மேல் போக்கா நம்ம வந்து ஆஹ் இவருதான் குரு, இவருதான் வந்து சித்தர் ஞானி, இவருதான் வந்து இது பண்றாரு, இவருதான் இது செய்யறாரு, ஆஹா. மெய் குரு அப்படின்றத வந்து உண்மையிலேயே அவரு வந்து ஒரு விஷயத்த வந்து நம்மளுக்கு வந்து செஞ்சு கொடுத்திருப்பாரு. மெய் குருன்றத வந்து எப்படி நான் சொல்ல வரேன்னா, ஒரு உண்மையிலேயே அவர் வந்து ஆஹ் நம்மளுக்காக ச- சமர்ப்பணம் பண்ணி நிறைய விஷயத்த வந்து கான்செப்டா எடுத்து உழைச்சிருப்பாரு. எப்படின்னா, வாழ்க்கையில ஒரு தத்துவத்தை எடுத்துக்கோங்க, வாழ்க்கையில ஒரு உண்மையான பொருள் இருங்க, வாழ்க்கையில அவ- அவரு வந்து சித்தி அடைஞ்சிருப்பாங்க. எப்படி சித்தி அடைஞ்சிருப்பாங்கன்னா, அவர் வந்து மெய்யா இருந்து அவர் வந்து ஒரு கான்செப்ட் எடுத்து அவர் வந்து சித்தி அடைஞ்சிருப்பாரு. எப்படின்னா, நான் நான் வந்து அவர் வந்து சூட்சுமமா நான் வந்து இந்த விஷயத்த செஞ்சு நான் வந்து ரிசல்ட் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரு வந்து முதல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணா மட்டும்தான் அவரு தான் வந்து சூட்சுமமான குரு. ஒரு விஷயத்த கத்துக்கிட்டு அவர் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சாருன்றது விஷயம் கிடையாது. ஜீவ சமாதி அடைஞ்சவரு அவரு எப்படி ஜீவ சமாதி அடைஞ்சாரோ அந்த ஃபார்முலா நம்ம பண்ணா மட்டும்தான் அவர் சூட்சுமமா வழி காமிப்பாரு. கரெக்டா? அப்படி இருக்கும்போது நம்ம எல்லா சொல்ற விஷயத்தையும் எடுத்து நம்ம வந்து கான்செப்டா எடுத்து வச்சு பண்ணணும்னா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு கஷ்டமா. எதனாலனா ஆஹ் வாழ்க்கையில நிறைய விஷயத்துக்கு வந்து நம்ம ஓடி ஓடி ஓடிட்டு இருக்கோம். பட் ஆனா உண்மையான தாகத்துக்கு நீர் குடிக்கிறதும் உண்மையான விஷயத்துக்கு நம்ம வந்து தேடி போகிறதும் ரொம்ப கஷ்டம். ஸோ அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில ஒவ்வொரு நபரும் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில ஒவ்வொரு டைம் ஆச்சு நீங்க வந்து மெய்குருவை வந்து கண்டுபிடிங்க. உங்களுக்கு வந்து சூட்சமா உணர்த்துவாங்க, அந்த குருவை புடிங்க. இங்க வாழ்க்கையில இங்க பிரபஞ்சத்துல இருக்கிற ஆஹ் உயிரோட இருக்கிறவங்க அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களோட சாய்ஸ். என்ன என்ன பொறுத்த வரைக்கும் நான் அப்படி இருக்க மாட்டேன். நம்மளுக்கு வந்து உயிர் அவர் வந்து சுட்சமா நம்ம நம்மளுக்கு வந்து ஜோதி வடிவமாகவோ ஏதோ ஒரு வடிவமாக உணர்த்துவாங்க. நான் வந்து உனக்கு வந்து ஆஹ் இது பண்றேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்துல வந்து உணர்த்துவாங்க. ஏதோ ஒரு கோவில்லையோ ஏதோ ஒரு இடத்துல வந்து உணர்த்தி அந்த விஷயத்த வந்து நம்ம எடுத்துட்டு போகும்போது நிறைய ரிசல்ட் இருக்கும்.
அப்போ வந்து வாழ்க்கையில நிறைய நிறைய விஷயத்துக்கு நம்ம ரிசல்ட் இருக்கும். நம்ம ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் நம்ம தேடி தேடி போக தேவையில்லை. அப்படி இருக்கும்போது நிறைய புதுசு புதுசா நம்ம தேடி கண்டுபிடிச்சி அந்த ரிசல்ட்டை எடுத்து அப்புறம் நம்ம வந்து அவர் உணர்ந்திருப்பாரு. இப்போ ஜீவசமாதி அடைஞ்சிருக்காருன்னா, அவர் வந்து ஒரு சித்தர்கள் ஒரு மெடிசன் கண்டுபிடிச்சிருக்காருன்னா அவர் வந்து ஒரு நிலையில வந்து உணர்ந்திருப்பாரு இல்ல. ஸோ அந்த நிலையில நம்மளுக்கு போகணும்னா அவரு தான் வழி காமிக்க முடியும். ஸோ அவரை நினைச்சு நம்ம தியானம் பண்றதோ ப்ரேயர்ஸ் பண்றதோ இந்த மாதிரி விஷயத்த பண்ணா மட்டும் நம்ம அவர் நிலைக்கு போக முடியும். ஸோ முதல்ல நம்ம செய்யும் தொழிலே தெய்வம். ரெண்டாவது நம்ம கோவிலுக்கு போனாலும் கோவில உட்காந்து தியானம் பண்ணுங்க. இது ரெண்டு விஷயத்த ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து சொல்யூஷன் கிடைக்கும். அமைதியா உட்காந்து தியானம் பண்ணுங்களேன், அங்கேயே உங்களுக்கு ஒரு குரு கிடைப்பாரு கண்டிப்பா. கரெக்டுங்களா? ஆஹ் அப்படி இருக்கும்போது அம்மா சொன்னாங்க, ஆஹ் மெய் பொய் அப்படின்னு சொல்லி. ஆமா, கலியுகத்துல எல்லாமே பொய் தானே, எல்லாமே அழியக்கூடிய தன்மையில. அழியாத தன்மை எது சொல்லுங்க? அழியாத தன்மை எது? யாருக்குமே தெரியல. பஞ்சபூதம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, நிலம், இது அஞ்சுதான் அழியாதது. மற்ற எல்லாமே அழியும், கண்டிப்பா அழியும். நீரை வந்து அழிக்கவே முடியாது, அது ரொட்டீன் சைக்கிள் தான் அது. அதனால ஒரு உயிர் இருக்கணும்னா இந்த பஞ்சபூத சக்திகள் இருக்கணும். இந்த பஞ்சபூத சக்திகள் இருந்தா மட்டும்தான் பல்வேறு விஷயத்த வந்து நம்ம உணர முடியும். பல்வேறு விஷயத்த உணர்ந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு விஷயத்துக்காக தேடி தேடி ஓடுங்க. ஓட ஓடதான் உங்களுக்கு வந்து வள்ளலார் வந்து ஆஹ் மூணே நாள்ல வந்து அவர் முத்தி நிலை அடைஞ்சாரு, கழுவ மூணு நாள் வெளியவே வரலான்றீங்க. ஓகே, அவர் எப்படி அடைஞ்சாரு, அதுக்கேற்ற விஷயத்த என்ன பண்ணாரு, அது யோசிச்சு பாத்தீங்களா? அவர் பண்ணது ஒளி தியானம். அந்த தியானத்துல என்ன பண்ணிருக்கீங்களா? சத்தியமா கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயத்த நம்ம தேடி ஓடனா மட்டும்தான் மத்த வந்து ரிசல்ட் வந்து எடுக்க முடியும். ஸோ சும்மா நம்ம வந்து நானும் இது பண்றேன் நீங்களும் இது பண்ணுங்க ஆஹ் அப்படின்னா வேலைக்கே ஆகாது. அப்படி இருக்கும்போது நிறைய விஷயத்த வந்து தேடி தேடி ஓடுங்க, ஓடி ரிசல்ட் எடுங்க. ஆஹ் அப்படி இருக்கும்போது தான் நம்ம தியானம் பண்ணுங்க, கோவிலுக்கு போங்க, ஜீவசமாதிக்கு போங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகும்போது நிறைய விஷயத்த வந்து உண்மை பொருளை உணர்ந்து நிறைய கத்துப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம போனா மட்டும்தான் இருக்கணும். கோவில்ல போய் தேங்காய் உடைக்கிறது, அர்ச்சனை பண்றது எல்லாமே பண்ணுங்க, பண்ண வேணாம் பூஜை புனஸ்காரம் பண்ணுங்க. அதை தாண்டி ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து கண்ண மூடி தியானம் பண்ணுங்களேன், அங்க இருக்கிற ரிசல்ட் ரிசல்ட் தானே. அது யாரும் யோசிக்க மாட்டீங்களே, அது யோசிச்சு பார்த்தா ரிசல்ட் கிடைக்கும்.
ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுல ஒரு சில விஷயத்த வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து ஆஹ் இதுக்கு மேல நான் இது பண்ண விரும்பல. சங்கீதா, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களா?
இல்லைங்க ஐயா, அதான் மெய் வந்து சொல்லிட்டேங்க ஐயா. நாம செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் வந்துட்டு நம்ம மெய் ஆராயணுங்க ஐயா. மெய்ப்பொருள் அதான் சொல்லுவாரு திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு மெய்ப்பொருளை பத்தி. மெய்ப்பொருள் எப்பொருள் யார் யார்வாய் கே கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு வள்ளுவருடைய குரல்லே சொல்லியிருக்காரு. ஸோ நாம வந்து அடுத்தவங்க வந்து பேசுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க, ஆலோசனை சொல்றதும் சொல்லுவாங்க. ஆனாலும் அதை நாம செய்து பார்த்து ஆராய்ந்து பார்த்து கரெக்டா அப்படின்னுட்டுக்கு அப்புறம் தான் நாம அந்த அவங்க சொன்னதையே நம்பணும். ஸோ அவங்க சொல்லிட்டாங்களே, மற்றவங்க வந்து ஆலோசனையா இருக்கட்டும், ஸோ சில விஷயங்களா இருக்கட்டும், அதை சொல்லிட்டாங்களே நம்ம அப்படியே பிளைண்டா எடுத்து நம்ம பண்ணாம நாம அதை செய்து ஆராய்ந்து பார்த்து அறிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்துட்டு பண்ணும்போது அதுதாங்க ஐயா மெய்ப்பொருள். ஸோ அந்த அந்த மாதிரி நம்ம இந்த இந்த காலகட்டத்துக்கு இந்த மெய்ப்பொருள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எடுத்ததுக்கெல்லாம் போலி, எடுத்ததுக்கெல்லாம் பொய். ஸோ அப்படிதான் இந்த உலகம் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ நாம வள்ளுவருடைய குறளை எடுத்துக்கிட்டு ஆஹ் நல்ல மெய்ப்பொருள் வந்து ஆஹ் ஆராய்ந்து பார்த்து நாம வந்துட்டு எல்லா விஷயத்திலும் செயல்படும் போது நமக்கு வெற்றியும் இருக்கும், நமக்கும் ஒரு நாம வந்து மெய்யான இதுல இருக்கோம் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கும். ஸோ நீங்க அந்த என்னதான் நம்ம பொய் பேசினாலும் பொய் பேசும்போது ஒரு பயம் இருக்கும், அதே மாதிரி போலியா நடிக்கும் போது ஒரு பயம் இருக்கும். ஸோ ஆனா மெய்யா பேசும் பொழுது, உண்மை பேசும் பொழுதும், அதே மாதிரி உண்மையா நேர்மையா நடக்கும் பொழுதும் நம்மளுடைய உண்மையான தரம் ஒரு பொருள்ல இருக்கு அப்படின்னும் போது நம்ம பயப்படவே தேவையில்லை. ஸோ மிக்க சந்தோஷமா இருக்கலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம். நம்ம செய்யக்கூடிய காரியம் வந்துட்டு ஸ்டார்டிங்ல வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் வரலாம் உண்மையை வந்து பண்றதுக்கு. ஏன்னா எல்லாரும் பொய்யானவர்கள், ஒரு உண்மை மட்டும் வந்து ஜெயிக்குமா அப்படின்னா கண்டிப்பா ஜெயிக்கும். அது கொஞ்சம் காலதாமதமாகும். ஆனாலும் உண்மைதான் என்னைக்குமே ஜெயிக்கும். அந்த மெய் தான் வந்துட்டு என்னைக்குமே நம்ம வந்துட்டு உணர்ந்து ஸோ அந்த மெய்யை தேடி நாம வந்து போய்கிட்டே இருக்கணும். நாமளும் மெய்யானவர்களாக நடந்து கொண்டு நம்மளுடைய எல்லா செயல்பாடுகளையும் உண்மையை உண்மையை உணர்ந்து செயல்படும் பொழுது இந்த மாதிரியான மெய்ப்பொருளுக்கான விளக்கத்தை வந்து அறிந்து செயல்படும் போது நமக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். நாமளும் வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியுங்க ஐயா. நன்றிகள் ஐயா.
நன்றி. சுபா மேடம், நீங்க ஜாயின் பண்ணிருக்கீங்க, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களா? சுபா அன்மியூட் பண்ணி பேசலாமா?
சரி, நன்றி. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய விஷயத்த பேசியிருப்போம். ஸோ எனக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் முடிச்சுக்கிறேன். அஹ் நன்றி, வணக்கம்.
நன்றிகள் ஐயா. ஆஹ் எங்களுக்காக வந்துட்டு ஆஹ் இந்த ஒரு ஒரு சின்ன ஒரு பெரிய விஷயத்த வந்துட்டு இந்த குறுகிய குறுகிய காலத்துல வந்துட்டு எங்களுக்கு எடுத்து சொன்னதுக்காக மிக்க நன்றிகள் உங்களுக்கு. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த மாதிரி நிறைய தலைப்புகளை வந்து நம்ம ஷேர் பண்ணலாம். நன்றிகள் ஐயா, வாழ்க வளமுடன்.
நன்றி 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 நன்றி. முடிச்சுக்கலாம். நன்றி.